Hi friends, நான் தான் உங்கள் Meenukutty பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான புராண கதையை பற்றி பார்க்கலாம். விநாயகர் கடவுள் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம வந்து அவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் ஏன் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க கதைக்குள் போவோம். அந்த இரவு வானம் நீலத்திரையில் முத்துக்கள் பரவியது போல் நட்சத்திரங்கள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. முழு நிலா வெள்ளி விளக்கை போல பூமியை ஒளிர செய்தான். வானத்தில் உயர்ந்து இருந்த சந்திரன் கீழே பார்த்தான். அங்கே விநாயகர் கையில் இனிப்பான மோதகம், முகத்தில் அமைதியான புன்னகை, தன் வண்டியில் மெதுவாக பயணித்துக் கொண்டிருந்தார். அந்த காட்சியை பார்த்த சந்திரன் ஒரு அகந்தை கலந்த சிரிப்பு விட்டான். அது மெதுவான புன்னகை அல்ல, ஒரு வித கேலி சிரிப்பு. விநாயகர் கவனித்தார். வண்டியை நிறுத்தி அமைதியாக கூறினார், சந்திரா, என்னை பார்த்து நகைப்பவன் காரணமின்றி குற்றச்சாட்டில் சிக்குவான் என்று சாபம் கொடுத்தார். சந்திரன் நடுங்கினான். வானத்திலிருந்து இறங்கி விநாயகரின் பாதங்களில் விழுந்தான். எனக்கு மன்னிப்பு அளிக்க வேண்டும் என்று பரிதாபத்துடன் விண்ணப்பித்தான். விநாயகர் கருணையுடன் சிரித்து, சரி, சாபம் நீங்க ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து சந்திரனை தரிசித்து என்னை வழிபட்டால் சங்கடங்கள் அனைத்தும் அகலும் என்று அருளினார். அதிலிருந்துதான் இந்த நாள் பக்தர்களின் தடைகளை நீக்கும் நம்பிக்கை மலரும் புனித நாளாக ஆகியது. விநாயகரை வந்து நம்ம மனசார கும்பிட்டோம்னா அவர் என்றைக்குமே நம்மளை கைவிட மாட்டார். அது சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து அவரை எது கேட்குறோமோ அதை வந்து நமக்கு கொடுப்பாரு. யாருக்கெல்லாம் விநாயகர் பிடிக்குமோ இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக கதைகள்லாம் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.